எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார்.
அம்மா வர்றதுக்கா?
டேய் டேய், இங்க வா. எனக்கா மாலை போட்ட? ஏய், எனக்கே மாலை அங்க போறனாக்க எங்க போடுறேன், இப்ப போடுறாங்க.
ஐயோ எப்பா எப்பா, ஐயோ எப்பா எப்பா,
செம காமெடிடா.
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே,
டீ குடிச்சிட்டு வராங்க.
எங்க விட்டுட்டு போவ எப்படா மனசு வந்தது?
அந்த மாதிரி இருந்தா பரவாயில்லப்பா.
பஸ்ல சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டேயப்பா.
ஒண்ணே ஒண்ணு எனக்கு அப்படியே மொத்தமா ஏங்கி போயிடுச்சு வேலை.
நீ நின்னுக்கிற தனப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உதவாக்கி வேடா யா ராஜா.
ஊசி தான் போடணும் டெய்லியா. தனியாக இருக்குது.
ஓயா சீமானே சீமானே,
ரெண்டு பேரும்.
ஓயப்பா, என் ராஜா.
பத்தாக்கி போகிறா பொழுது தெரியுது.
காஞ்சிபுரத்துல 7:30 மணிக்கு நிக்க சொன்னாங்களாமே. நீ ஒயின் ஷாப்புக்காடா போனீங்க? நீ சொல்ற எதுக்குடா எதுக்குடா தூங்குற? யார் ராஜா, யார் ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
டேய் டேய் டேய், அவனை யாரா அவன்? மூக்க சித்தை கீழே தாட போடுவாங்க. தாமரை ஏன் சனி முடியும் அப்படியே பாயாசமே சாப்பிட்டுக்கிறேன்.
ஓயா தோரிய, ஓயம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி, இது நம்ம மூக்கும் நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும். முன்னாடி கேட்க மாட்டியாடா? இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய்,
ஐயோ கடவுளே, யார் ராஜா, நமது நந்தமங்கலம் புது ஒரு நாடகம் என்ன பண்ணி நான் காயிலே இறங்கிட்டேனே.
கீழே போடாத.
திரௌபதி அம்மா கோயிலாண்ட தான் படுத்திருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்குறான், என்ன சாப்பிட்ட மதியானம், எங்களுக்கு மிச்சம் மீதி வைக்கிறியா எப்படி? கேட்கலாம் கேட்கலாம். என் ராஜா, ஐயோயோ, என் வாரி கொடுக்குற தெய்வமே, ஐயோ ஐயோ, அந்த பாரதத்துல கர்ணன் செத்துட்டான்ப்பா. அதுக்கப்புறம் உன்னைத்தான் பாக்குறேன் நான் கர்ணனா. வர்ற பங்காளி வந்து பங்காளி வந்துக்கிறாருப்பா.
எவ்வளோ நேரத்துக்கு?
பாக்குறப்பா. காலம் சென்ற எங்க நாடக மன்ற ஆசிரியர் ராமாயணம் ஹரிச்சந்திரா புகழ் வந்தவாசி அடுத்த மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராமாயணம் ஹரிச்சந்திரன் ராவணன், அதெல்லாம் இவருக்கு என்னன்னு தெரியாது.
யாரா அவன்?
அப்பேற்பட்ட வாதியார் நீ எங்களை விட்டு பிரிந்து இறைவனோடு பாதத்தை சேர்ந்திருக்கிறார். அவர் ஆன்மா சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லும்படியாக நான்காவது பதவி அடைய வேண்டும் என்பதற்காக அன்பு உள்ளம் கொண்ட பி ரமேஷ் என்று சொல்லக்கூடிய நமது பங்காளி சம்மதம் கட்டியிருக்கிறார். இது வாழ்க்கை போயிட்டு டம்ளருக்கா ஆயிடும் பொழுது. எப்பா ராஜா, 9:30 மணிக்கு வேனு வந்து நின்னுதடா. வேனு வந்து நின்ன உடனே குடு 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 குடுன்னு ஓடியாரான் ஸ்டேஜ் ஆண்ட. எம்மா இவன் என்ன சொல்ல போறான், பனியில பெட்டிக்கார் மருதங்கார் உட்கார மாட்டாங்க, மேலே தார்ப்பா போடணும்னு சொல்லுவான் தான் நான் நினைச்சேன். இவன் இறங்கி வந்து என்ன கேட்கறான், யாரு விட்ட சோறு போடுறாங்கன்னு கேட்டானே. சோறு சோறுன்னாடா பேக்க தூக்கின்னு வருவேன். எம்மா மஜான அன்னதானம் போடுறான்னு எடுத்து வை மச்சான், வாங்கி வை பேக்கில் நான் சாப்பிட்றேன்னு.
மாமா இவர் தான் இவரா வாத்தியாரா?
ஐயா வீட்டில் தான் சாப்பாடுன்னு சொன்னாங்க. இவங்க சொன்னாங்களே இல்லையா, ஆளுக்கு முன்னாடி போய் உக்காந்துக்கிறாங்க. எல்லாருக்கும் தலைவாழ எல்லம்மா, சாப்பாட்டுல ஒரு குறை இல்லை ஐயா, அழகான சாப்பாடு, அழகா சாப்பாடு போட்டாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலை போட்டாங்க. இவன் பாவம் பண்ணானோ, இவன் இலை சின்ன இலையா விட்டுக்குது. எம்மா இப்படி திரும்பாங்காட்டி இலைய கையை விட்டு கீச்சிட்டாம்மா, சின்ன இலையா இருக்குது. அப்புறம் ரெண்டு இலையும் சேர்த்து எடுத்தாந்து போட்டாங்க. தெம்பா எழுந்து உக்காடுறான். கடவுளே, அண்ணுக்குத்தியில சாப்பாடு வாரி வாரி வச்சுக்கின்னு வராங்களே, இவன் அங்கத்துக்கு பத்தலப்பா.
பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்கறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு முடிச்சு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான்.
இல்லை, என் தம்பிக்கு தான் கீழே
பழகு ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். என் ராஜா உனக்கு சூத்த கால புள்ளையாப்பா. கோழிக்கறிலாம் இல்லை, ஹோட்டலு சாப்பாடுங்கன்றாங்க. சாப்பாடை வச்சுட்டு குடுக்குடுன்னு எழுந்து ஓடியாந்தான். இதோ இந்த கடையில் சிக்கன் பக்கோடா போட்டிருந்தாங்க. எம்மா 1/4 கிலோ வாங்கி போனாம்மா. கால் வாங்கி போனான். ஒன்று ஒன்று எங்களுக்கு கூட கொடுக்கல. எடுத்து காராமணி கோதற மாதிரி கோதனானே, அவன் சாவறதுக்கு தான் கோதனானு. என் ராஜா, என் சீமானே சீமானே.
வா தம்பி ராஜா, வா ராஜா. முத்தாம கொடுக்குறாங்க.
எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா நீ? நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான். ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க.
கம்முனு ரெடி.
ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்துல உப்பு இல்லையப்பா. உப்பு எடுத்தாருன்னா நம்ம கொடுக்கணும்னு என்னாண்ட வீட்டுக்கு ஓடியாந்தாங்க. இதாங்காட்டியும் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. எம்மா கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து என்ன இவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். இவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல போட்டுக்கிறாயம்மா. ஓயா ராஜா, இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ
ஏய் ஏன் அப்புறம் ஐயா வரா?
ஓ அவுனக்கு.
மாமா என்ன வாழ் பயமா கலக்கிறாரு.
எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசுல நானும் இவன் இந்த கம்பெனிக்கு வந்து 8 வருஷம் ஆகுதுப்பா. சாப்பிட்டு இதே மாதிரி தான் வீட்டு முன்னாடி படுத்திருந்தோம் நாங்கள் 2 பேரும். எனக்கு வயிற்று கலக்குச்சுன்னு இடம் தென்ன இடம் கிடைக்கல. வாசல் முன்னாடியே பேணிட்டுக்கிறேன் நான் புது தண்ணி. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். பக்கத்துல பட்டு சும்மா பட்டிருக்க கூடாதா? இவன் சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு.
என் ராஜா அத துவர பருப்புன்னு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பார்த்தான். எப்பா எங்க ஐயா முகத்தை பாருங்கப்பா, என் ராஜா முகத்தை பாருங்கப்பா, என் ராஜா முகத்தை பாருங்கப்பா. இறக்கம் மேல கன்னிமா ஆடி வாரானா அம்மா.
ஏய் வாடாங்க. என்னடா மன்னர் என்னடா கரண்ட் ஆஃப் காட்டு பண்ணி வச்சுக்கிறாரு.
ஐயோ கழனிக்கு யாரும் பண்ணி வந்து கரைச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஐயோ போன கால் கையை போனா மாட்டிக்கிறான் மாட்டிக்கிறான். ஐயோ வயிறு உப்புது, வயிறு உப்புது, வயிறு உப்புது.
அந்த கையை காலம் பாரு அப்படியே.
ஐயோ வயிறு உப்புதப்பா. நல்லா கும்பகர்ணம் மெரிக்கிறான் பாடுறாயப்பா. ஊர்ல இருக்கிற கறி ஊர் சோறு கறிலாம் அதுல தான் இருக்குது அந்த வயிறு.
மன்னர் மாட்டி விட்டாரு இளவரசே, மன்னர் மாட்டி விட்டாரு.
அமைச்சரே, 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 என்னவென்றே தெரியவில்லை. என் தந்தை திடீரென்று இறந்து விட்டார். அமைச்சரே, அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ
அடப்பா சிவாஜி கணேசன் கத்தாண்டா உங்ககிட்ட.
அமைச்சரே, அதனால் என் தந்தையை நீங்கள் தான் ராஜ மரியாதையோடு அடக்க வேண்டும்.
அடப்பாவி 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நட்டுங்கிறான்.
அழாதீர்கள், நான் செய்து முடிக்கிறேன். ஏய், இவர் யார்? இவர்
கரண்ட் மாட்டில் பட்டு மாமன்னர்
ஆகவே இவரை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டாம். சீக்கிரம் தூக்க வர தூக்குடா.
ஆகட்டும். அப்பா முகத்தை பாருங்க.
ஆகட்டும் ஐயா.
இதுக்கப்புறம் இந்த முகத்தை எப்ப பார்க்க முடியும்? அடுத்த வருஷம் நான் இருக்க மாட்டேன், செத்துருவான். பார்த்துக்குங்கம்மா, பார்த்துக்கங்கப்பா.
எங்களை விட்டுட்டு போறியாடா?
பாத்தியா அப்பா ஆவியே எவ்வளவு வேகமா நடந்து போகுது பாத்தியா? எவ்வளவு வேகமா உள்ள போகுது பாத்தியா? கருவேல போகுது பாரு. என்னத்துக்கு போகுது? பவுடரை கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு ஓடுது உள்ள.
அமைச்சரே.